டாப்பர்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம். இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து லாக்ரோனில் உள்ள சிவன் கோயில் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த வருடம் பிறப்பு எவ்வாறு, எந்த வருடத்தில் பிறக்கிறது, எப்போ பிறக்கிறது அப்படி என்கின்ற விடயத்தை நாங்கள் வந்து ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஐயா சொல்லுங்கள்.
நம பார்வதி பதஜே அரகர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த சிவநேச செல்வர்களே, அருள்மிகு லாக்கூர்ண சிவன் கோயிலுடைய ஆலயத்திலிருந்து இந்த ஆண்டு நம்முடைய குரோதி வருஷமானது வருகின்ற நாளை தினம் 13/4/2024 சனிக்கிழமை பிற்பகல் 4:40 குரோதி வருடமானது பிறக்க இருக்கின்றது. இந்த ஆண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறந்தால் எல்லோரும் நம்முடைய தமிழ் பண்பாடிலே நாம் சொல்வது என்னவென்றால், சித்திரை பிறந்தால் நல்லது நடக்கும் அப்படின்றது ஒரு பழமொழி உண்டு. இந்த சித்திரை மாதத்திலே நம்முடைய தமிழ் புத்தாண்டு அன்று நம்முடைய குடும்பத்தோடு அனைவரும் ஆலயத்திற்கு வருகை தந்து இந்த தமிழ் புத்தாண்டானது எங்களுடைய இல்லறத்திற்கு மட்டுமல்லாமல் எங்களுடைய சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் நல்லாண்டாக அமைய வேண்டும். நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வங்கள் என்று சொல்வது போல இந்த தமிழ் புத்தாண்டு இந்த சனிக்கிழமை வருகின்றது. அதுக்கு ஒரு சில நாள் பலம். ஸ்தனி என்றால் ஸ்திரவாரம் என்று சமஸ்கிருதத்தில் ஒரு பழமொழி உண்டு. ஸ்திரம் என்றால் அப்படியே இருக்கும். அதுக்கு ஒரு பழமொழி, ஸ்திரவாரம் அப்படின்னா சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை எப்போதுமே சனியுடைய ஆதிக்கமான நாள். அதே போன்று சிவனுக்கும் ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட நாளிலே இந்த ஆண்டு குரோத வருடப்பிறப்பானது நடைபெற இருக்கின்றது. பிற்பகல் 4 மணி முதல் 4:45 மணிவரை நம்முடைய பிரான்சினுடைய லாக்கூர்ணி சிவனுடைய ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனை எல்லாம் இடம்பெறுகின்றது. அடியார்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அந்த வழிபாடு நிலையை கலந்து கொள்ளுமாறும், நம்முடைய குழந்தைகளுக்கு நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வங்களும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று மனதாரை பிரார்த்தித்து, இந்த விஷு புண்ணிய காலங்களிலே ஆலயத்திலே மருத்துவ நீரானது தொடர்ந்து அடியார்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாம் செய்ய வேண்டிய பட்டு, எல்லாருக்கும் வந்து ஒரு ஆசை இருக்கும், என்னென்ன கட்டு என்னென்ன கட்டணும் அப்படின்றது. இந்த புத்தாண்டிலே சிவப்பு ஆபரணம், கபிலம் நிறம் சபை சிவப்பு நல்ல பட்டு, ஆபரணத்தில் வந்து மாணிக்கம் நீலம் இது இருந்தால் ரொம்ப விசேஷம். சங்கிரம தோஷ நிவர்த்தி, அதாவது எல்லாருக்கும் இந்த மாச பிறப்பிலேயே இந்த தமிழ் புத்தாண்டிலே மாசம் பிறக்கிறது வந்து சங்கிரகம தோஷம்னு. சங்கரம் என்றால் சங்கடங்கள் எல்லாம் நீக்கக்கூடியது தோஷம். அப்பேற்பட்ட தோஷங்கள் நமக்கு எந்தெந்த நட்சத்திரத்தில் வருமையானால் அந்த நட்சத்திரக்காரங்கள் பரிகாரம் செய்து கொள்வது ரொம்ப நல்லது. பரிகாரம்னு என்னன்னு கேட்டால் சுவாமிக்கு வந்து மனசார அர்ச்சனை பண்ணிக்கொள்ளணும். இந்த ஆண்டு என்னுடைய நட்சத்திரத்திலே வரக்கூடிய சங்கர தோஷமானது நீங்க வேண்டும். அப்படி நீங்குவதனுடைய என்னுடைய ஏற்பட குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் குழந்தைகள் முதல் பெரியோர்களுக்கும் எந்த விதமான சஞ்சலங்களும் சங்கடங்களும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவனிடத்திலே மனதார பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சங்கரதோஷத்துடைய நட்சத்திரங்கள் மிருகசீர நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், சித்திரை விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுசம் கேட்டை நட்சத்திரம் இவற்றை பிறந்தோர்கள் தவறாமல் மருத்துவ நீர் தேதினா இந்த தோஷங்கள் இருக்கிறவங்க எல்லோருமே மருத்துவ நீர் அறிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக இந்த நட்சத்திர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக மருத்துவ நீர் அறிந்து சிவப்புல பட்டு கட்ட முடியாட்டால் சிவப்பு கூறிய வஸ்திரங்களை தரித்து உங்களால் வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு மாணிக்கம், அதாவது மாணிக்கம்னா நல்ல நீலக்கல் வச்சிருக்கலாம். மாணிக்கம் என்று ரொம்ப காஸ்ட்லியான வந்து கிடைக்கிறது கஷ்டம். நீலக்கல் ஒன்று வச்சு மோதிரமோ இல்லை ஏதோ ஒன்று கையில் வச்சு கொள்ளலாம், இல்லை மோதிரமாக செஞ்சு போட்டுக்கலாம். இப்படி செய்தவனுடைய பொருளானது நம்முடைய இந்த ஆண்டு சித்திரை மாதத்தினுடைய தமிழ் புத்தாண்டு அடியார்கள் எல்லோருக்குமே நல்ல பலன்கள் சிவபெருமான் தந்தருள்வார் என்று உங்களுக்கு இந்த நேரத்திலே அடியார்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று இந்த ஆலயத்தின் சார்பாகவும் உங்களை எல்லோருக்கும் இந்த நன்னாளிலே நாளை தினம் நடைபெறுகின்ற இந்த சங்கிரம தோஷ நிவர்த்தியிலிருந்து நீங்கள் எல்லாம் விடுபட்டு எல்லா அடியார்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதே போல எல்லாம் முடிஞ்சாச்சுன்னா எல்லார்ட்டும் பெரியவங்கள்ட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும். சும்மா வெறும் ஆசீர்வாதம் வாங்க முடியாது. கைவி சேட்டுன்னு சொல்லலாம். கைவி சேட்டுன்னா பெரியவங்க வந்து 1 ரூபா கொடுத்தா கூட நமக்கு அது கோடி புண்ணியம். அந்த காலத்துல தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணால் காசு கொடுப்பாங்க, அது விசேஷம். இப்போ சித்திரை மாசத்திலே அதே போன்று கைவிசேஷம் என்ற நேரம் 13/4/2000 சனிக்கிழமை 5:15 மணி முதல் 6:50 மணி வரையிலும் கைவிசேஷங்கள் கொடுக்கலாம். ஆகவே நீங்க அடியார்கள் இந்த விசேஷத்திலே வந்திருக்கிற அடியார் அனைவரும் இந்த புத்தாண்டு நாளிலே சனிக்கிழமை 4:40 மணிக்கு விசேஷ பூஜையும் நடைபெறும். 8 மணி வரையும் ஆலயம் திறந்து அடியாளுக்கு வழிபாடு நடைபெறும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 8:30 மணி முதல் உங்களுக்காக ஆலயம் திறந்திருந்து இரவு 8:30 மணி வரை உங்களுக்காக உங்களுடைய நலங்கருதி, ஏன்னா சனிக்கிழமை முடிஞ்சு போச்சு, ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கெல்லாம் லீவுனாலும் வரலாம் அப்படின்றது இல்லாமல் எல்லோருக்கும் அந்த ஆலயத்தினிலே நடைபெறுகின்ற விசேஷங்கள் நீங்கள் எல்லோரும் வந்து உங்களுடைய உரிய நேரத்திலே காலை 8:30 மணி முதல் இரவு 8 மணி வரை உங்களுக்கு ஆலயம் திறந்திருக்கும். அடியார் உங்களுடைய நேர்த்திக் கடையெல்லாம் செய்து கொண்டு புத்தாண்டு நல்லாண்டாக அமைஞ்சு நம்ம சிவபெருமானுடைய திருவருள் சமயவல்லி நாகநாத சுவாமியும் சொர்ணாம்பிகை சொர்ணலிங்கேஸ்வர சுவாமி அருள் என்றென்றும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இது நல்ல நேரத்திலே அடியார்களுக்கு வணக்கங்களையும் ஆசீர்வாதங்களையும் வழங்கி எல்லா நலமும் வளமும் கிடைக்க பிரார்த்திக்கிறோம். நம பார்வதீபதயே.
நன்றி. இந்த விளக்கத்தை வந்து மக்களாகிய அனைவரும் வந்து தெரிந்து மற்றாக்களும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கோ. ஓகே, மீண்டும் இன்னும் ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சொல்லுங்க.
Okay, thanks.